காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். cricket உலகில் ஒரு மிகப்பெரிய பிரளயம் அதிசயத்தை ஏற்படுத்தியிருக்காரு என்றே சொல்லலாம். ருத்து பீஸை வந்துட்டு பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஓகேவா, வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காருங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது நம்ம தான் சாமியை கும்பிடுவோம், கடவுளை கும்பிடுவோம். பட் திடீர்னு நம்மளை வந்து கடவுள் கும்பிட்டா எப்போ இருக்கும்? அந்த மாதிரி நம்ப முடியாத ஒரு இன்னிங்ஸை தான் வெளிப்படுத்தியிருக்காரு. இறங்கி செஞ்சிருக்காரு பங்களாதேஷை. பங்களாதேஷ் வந்துட்டு பாதியோடு இந்த மேட்சை நிறுத்தியிருக்காங்க என்றே சொல்லலாம். அந்த மைண்ட் செட்டுக்கு வந்திருக்காங்க. ஓகே, இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு நெருங்கிருச்சுங்க. அதாவது பங்களாதேசத்தோட 2 டெஸ்ட் அண்ட் 3 T20. Bangladesh என்ன ப்ரோ, அது ஒரு பச்சை பாம்பு ப்ரோ, ஈஸியாக கடிச்சு துப்பிப்பலான்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. அவங்க சமீபத்தில் பாகிஸ்தானை செம்மையாக செஞ்சு விட்டு வந்திருக்காங்க. ஓகேவா, டெஸ்ட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அதனால் பவர்ஃபுல் டீம், அப்படி ஒரு பவர்ஃபுல் டீமை பவரை கட் பண்ணியிருக்காருங்க நம்ம ருது. இந்தியா பங்களாதேஷ் அதாவது T20 பயிற்சி ஆட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பயிற்சி ஆட்டத்தில் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. Ruturaj Gaikwad தொடக்க வீரர் இறங்கினாருங்க. துவச்ச அள்ளி டாப்பில் கில்லி டாப்பில் கிளிஸ்டாப்பில் என்று தான் சொல்லணும். முச்சதம் பிளாசிருக்காருங்க. ஒத்தையா T20 ஃபார்மெட்டில் இதுவரை எந்த ஒரு பேட்ஸ்மேனும் 300 அச்சீவ்மெண்ட் பண்ணதில்லைங்க. ஒரே ஆள், தனி நபர், தனி ஒருவன் 90 பந்தில் அதிவேகமாக 300 ரன் அடிச்சிருக்காரு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா 30 சிக்ஸர் வீசியிருக்காருங்க. ஏறத்தாழ 30 சிக்ஸர் வீசியிருக்காரு. 20 ஓவரில் 30 சிக்ஸர் அடிச்சும் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. இதற்கு முன்னாடி எந்த ஒரு பேட்ஸ்மேனும் 20 ஓவர் ஃபார்மெட்டில் ஒரு 16 சிக்ஸர் அடிச்சிருக்காங்க. இவர் எக்ஸ்ட்ரா ஒரு 16 கன்வெர்ட் பண்ணி சிக்ஸர்லையும் ஒரு போட்டியில் அதிக சிக்ஸர் அடிச்சும் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா 90 பந்தில் 20 ஓவர் ஃபார்மெட்டில் முச்சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரிங்க. ஆடுகளமே பிரளயம் ஆயிடுச்சு, புழுதி பறந்தது என்றே சொல்லலாம். அவர் அடித்த ஒவ்வொரு சிக்ஸரும். அதில் ஒரு சிக்ஸர் வீசினார் பாருங்க, 140 மீட்டர் போயிருக்குங்க. ஏறத்தாழ அவுட் ஆஃப் இருக்கு தான் நச்சு எடுத்துட்டாரு. இவரோட ஒரே ஓவரில், முஸ்தபிசூரோட ஒரே ஓவரில் 5 சிக்ஸர் வீசியிருக்காரு. சாகிப் அல் ஹசனோட ஒரே ஓவரில் 4 சிக்ஸர் வீசியிருக்காருங்க. ஏறத்தாழ என்ன சொல்றது, பொட்டலம் போட்டாரு, புரட்டி எடுத்துட்டாரு. இப்படி ஒரு இன்னிங்ஸை வந்துட்டு ஹிஸ்டரியில் எந்த ஒரு ஃபேன்ஸுமே வந்துட்டு பார்த்துருக்க மாட்டாங்க கைஸ். அப்படி பண்ணியிருக்காரு, கதற விட்டுருக்காரு. ஓகேவா, இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு 20 ஓவரில் 402 ரன் அடிச்சிருந்தாங்க. இதற்கு முன்னாடி 20 ஓவரில் 400 ரன் அடிச்சது இல்லைங்க. இதுவுமே ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி தான். பட் இப்படி அடித்தா என்னடா நாங்கள் பண்ணுறது, அந்த மாதிரி தான் அவங்க மைண்ட் செட் இருந்தது. பங்களாதேஷ் வந்துட்டு ஃபஸ்ட்டே வந்துட்டு என்ன சொல்கிறது, மனசை விட்டாங்க, சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. 120 வந்துட்டு ஆல் அவுட்டுங்க. பேட்டிங்கில் வந்துட்டு தனி ஒருவனாக பங்களாதேஷை தட்டி தூக்கிட்டாரு. அண்ட் பவுலிங்கில் மொத்த பவுலர் வந்துட்டு பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களை முழுங்கிட்டாங்க என்றே சொல்லாங்க இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ். அதாவது பிசியே வந்துட்டு பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க இந்த மேட்ச் பார்த்துட்டு. ஏன்னா அவருக்கு மிகப்பெரிய அரசியல் நடந்துகிட்டு இருக்குங்க. இனிமே டெஃபினட்டாக 26 T20 world cup வர ருத்து கன்டினியூ பண்ணுவார் என்றும் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கும் அண்ட் ஓவரால் இந்திய ஃபேன்ஸுக்கும் ஒரு குட் நியூஸை கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.